நாட்டை உருவாக்குபவர்களுக்கும் நாட்டை அழிப்பவர்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு அரசியலமைப்பு உரிமைகளை congress INDIA கூட்டணி உறுதி செய்யும். india தற்பொழுது ஒரு முக்கியமான கட்டத்தில் உள்ளது என்று தனது எக்ஸ் பக்கத்தில் congress MP rahul gandhi பதிவிட்டுள்ளார். neet தேர்வை கொண்டு வந்தது திமுக congress அரசு, ஆனால் அதை தடுக்க போராடியது அதிமுக. திமுக ஆட்சிக்கு வந்தபின் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை சம்பவங்கள் தினமும் நடைபெற்று வருகிறது. தற்பொழுதைய stalin திமுக அரசு மீது மக்கள் கோபமாக இருக்கின்றனர். எனவே வரும் தேர்தலில் திமுகவை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகி விட்டார்கள் என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi க palaniswamy பேசியுள்ளார். வங்கிக் கணக்கில் குறைந்தபட்ச பணம் இல்லை, SMS service charge, ATM பயன்படுத்துதல் ஆகியவற்றிற்கும் மற்றும் அபராதமாக வங்கிகள் சுமார் 35,000 கோடி கடந்த நிதியாண்டில் வசூலித்துள்ளது. குறைந்தபட்ச தொகை கணக்கில் இல்லை என்பதற்காக மட்டுமே ரூபாய் 21,000 கோடி வங்கிகள் வசூலித்துள்ளது என்று முதலமைச்சர் stalin குறிப்பிட்டுள்ளார். 48 வினாடிகளில் சூரியனைப் போல 100 மில்லியன் டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை உருவாக்கும் அணுக்கரு இணைவு ஆய்வு மூலம் கே-ஸ்டார் என்ற செயற்கை சூரியன் கருவியை உருவாக்கி தென்கொரிய விஞ்ஞானிகள் சாதனை படைத்துள்ளனர். இது விஞ்ஞான கண்டுபிடிப்புகளில் ஒரு புதிய திருப்பு முனையாக கருதப்படுகிறது. மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போவது யார் என்று கேட்டால் குழந்தை கூட சொல்லும் மோடி தாத்தா என்று. வரும் தேர்தலில் ஒவ்வொரு வாக்கும் நாட்டை வலிமைப்படுத்தும். அடுத்த 25 ஆண்டுகள் நம்முடைய தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான வாக்கு. திமுக கூட்டணியில் பிரதமர் யார் என்று தெரியாமலேயே இருக்கின்றனர். 2019 தேர்தலில் bjp 295 வாக்குறுதிகளை கொடுத்து அனைத்தையும் நிறைவேற்றியது. மக்களாகிய நீங்கள் யோசித்து வாக்களியுங்கள் என்று தேர்தல் பரப்புரையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியுள்ளார். INDIA கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் மக்கள் நலன் கருதி தமிழகத்தில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும். தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் காலை உணவு திட்டம் உலகம் முழுவதும் விரிவடைந்து வருகிறது என்று திருச்சியில் தேர்தல் பரப்புரை செய்தபொழுது அமைச்சர் உதயநிதி பேசியுள்ளார்.
4ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஏப்ரல் 15 முதல் 19 வரை பள்ளிகள் விடுமுறை, பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. இந்தியாவிற்கு கச்சத்தீவை திரும்ப ஒப்படைக்க மாட்டோம் இலங்கை திட்டவட்டம். கொரோனாவை விட 100 மடங்கு ஆபத்தான ஏவியன் ஃப்ளூ எச்சரிக்கும் ஆராய்ச்சியாளர்கள். பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் congress தேர்தல் அறிக்கை. தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிப்பு தலைமைச் செயலாளர் உத்தரவு.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், குடும்ப வாரிசுகள் பற்றிய கவலை நீங்கும், மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபம், கணவன் மனைவி உறவு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுனம், வேலை செய்கிற இடத்தில் நல்ல பெயர் எடுக்க நன்றாக உழைக்க வேண்டும். கடகம், குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களின் செயலுக்கு கட்டுப்படுவர். சிம்மம், பணவரவு சுமாராக இருக்கும், செலவுகளை சமாளிப்பீர். கன்னி, மனம் ஒரு நிலையில் இல்லாமல் சஞ்சலப்படும், மன அமைதி தேவை. துலாம், பிள்ளைகள் செயல்பாடுகள் கவலை தரும் வாய்ப்பு. விருச்சிகம், உணவினர்களுக்காக பணம் செலவழிக்கும் நிலை ஏற்படும். தனுஷு, சுயநலமாக காரியங்கள் செய்தால் அது மன அமைதியை கெடுக்கும். மகரம், பொறுமை மிகவும் அவசியம், எதற்கும் கோபப்படாமல் இருப்பது நல்லது. கும்பம், பணத்தட்டுப்பாடை சமாளிக்க அதிரடி நடவடிக்கை எடுப்பீர். மீனம், பண விஷயங்களில் எச்சரிக்கை மிகவும் அவசியம்.